வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. நாணயங்களை பற்றின பயனுள்ள தகவல் வந்து நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கையில் அன்றாட கிடைக்கிற நாணயங்களில் வந்து எது விலை ப விலை மதிப்பு போகிற நாணயங்கள் அப்படின்ற தகவல் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய வீடியோவில், அதாவது இப்போ ரீசெண்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் தான் ஆகுது. அதுலேயே அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வீடியோ வரை நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் வர நாணயங்கள் வந்து ரேர் நாணயம் எது, ஸ்கேர் நாணயம் எது அப்படின்ற தகவலை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட உங்கள் அந்த நீங்கள் மாற்றுற நாணயங்களில் வந்து உங்கள் கையில் கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்கிற தகவலை நீங்கள் வந்து ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கணும். இது எல்லாமே நான் கொடுக்குறது எல்லாமே பொதுமக்களுக்கு, அதாவது நார்மலாக நீங்கள் ஒரு நாணயம் சார்ந்து இல்லாமல் இருப்பீங்க. ஸோ இப்போ நாணயம் வந்து கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் அதை பற்றின தகவல் நல்லாவே தெரியும். அதை நாணயங்களை வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் அதை பற்றின தகவல் நல்லாவே தெரியும். நான் சொல்கிறது பொதுமக்களுக்கு நாணயங்களை பற்றியே தகவல் தெரியாத நபர்கள் வந்து எப்படி நாணயங்களை சேர்க்கலாம், எந்த நாணயங்கள் சேர்க்கலாம், எந்த நாணயங்கள் விலை போகும், அதை நீங்கள் எங்கே வியாபாரம் செய்யலாம், எல்லா தகவலுமே வந்து நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கொடுத்துருக்க நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஸ்டீல் நாணயம். அதை வந்து ப்ளஸ் நாணயம்னு சொல்லுவாங்க. பின்புறம் பார்க்கும்போது ப்ளஸ்ஸாக இருக்கும், முன்புறம் வந்து இந்த மாதிரி ஒன்று இந்த மாதிரி போட்டிருக்கும். அது வந்து ஒரு ஸ்டீல் நாணயம், எஃப்எஸ்எஸ் நாணயம், சரிங்களா? இந்த நாணயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன விலை போகுது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் முடிய போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி ஐநூறு அப்படின்றது ஓரளவுக்கு கண்டிஷன் நல்லா இருக்கணும். ரெண்டாயிரம் அப்படின்றது நல்ல கண்டிஷன், நல்ல நாணயம் வந்து அச்சிட மாதிரி அப்படியே இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரரூபா முடிய தாராளமாக மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குது. ஸோ ஆனால் இதில் என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வருஷத்தை பாருங்கள். வருஷம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு போட்டிருக்கு இல்லையா? அது வந்து ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷமாக இருக்கணும், சரிங்களா? அடுத்த தடவை நீங்கள் கண்டிப்பாக சர்க்குலேஷனில் உங்கள் கையில் நாணயங்கள் வரும்போது திருப்பி பாருங்கள், நாணயத்தில் என்ன மாதிரியான மின்ட்டு மார்க் இருக்குது, என்ன மாதிரியான வருஷம் இருக்குது அப்படின்னு. மின்ட்டு மார்க்னால் ஒன்றும் இல்லை, இந்த வருஷத்துக்கு கீழே ஒரு சின்னதாக ஸ்டார் தெரியுதா? ஸோ வருஷத்துக்கு கீழே சின்னதாக ஒரு ஸ்டார் தெரியும். அது வந்து ஹைதராபாத் மின்ட்டு, சரிங்களா? அந்த மின்ட்டு வச்சு நாணயங்களுடைய விலை வந்து மாறும், ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஒரு ரூபா ப்ளஸ் நாணயத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நாலு வந்து ரேர். அது வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரரூபா முடிய போகும், கண்டிப்பாக போகும். ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்தளவுக்கு விலை போகாது நண்பர்களே. இந்த இப்போ இங்கே இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிற நாணயம் அந்த அளவுக்கு விலை கிடையாது. இதே இது ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்னா ஒரு ஐம்பதுலேருந்து நூறுரூவா முடிய கூட விலை வந்து போகும் கண்டிப்பாக. அது கண்டிஷனை பொறுத்து விலை மாறும். ஸோ ஒரு ஐம்பது ரூபான்னு வைங்களேன், ஐம்பதுலேருந்து நூறுரூவா முடிய ரெண்டாயிரத்தி ஆறு இருந்தால் விலை போகும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஏதோ ஒரு சம்திங் பாம்பே மின்ட்டு மட்டும் கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா வர போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நமக்கு ரேர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மட்டும்தான் இந்த நாணயத்தில் ரேர். அதில் நீங்கள் மின்ட்டு பார்க்க வேணாம், வருஷம் மட்டும் பார்த்தாலே போதும். ரெண்டாயிரத்தி நாலு வந்துச்சுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க நண்பர்களே, எடுத்து வைங்க. அதே மாதிரி ஒரு நாணயம் உங்கள் கையில் கிடைக்குது அப்படின்னா அது உடனே போய் சேல் பண்ணணும், அதை எங்கேயாவது விற்று நம்ம அதை வந்து காசாக்கிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி போகிறப்ப தான் வந்து ஏமாந்துடுறாங்க நிறைய பேர், நிறைய மக்கள் வந்து ஏமாந்துடுறாங்க. ஸோ அதனால் உடனே விற்கன்னு நினைக்காதீங்க. ஒரு நாணயம் உங்கள்கிட்ட விலை போகிற நாணயம் கிடைக்குது அப்படின்னா அதோட விலை வந்து ஏற தான் செய்யுமே ஒழிஞ்சு இறங்காது. ரெண்டாவது, ஒரு நாணயம் நம்ம வந்து நம்ம சர்க்குலேஷனில் எடுக்கும்போது நீங்கள் ஒரு ரூபாய்க்கு தான் எடுக்க போகிறீங்க. இப்போ ஒரு ரூபானா அந்த ஒரு ரூபா ஃபேஸ் வேல்யூக்கு தான் நீங்கள் அந்த நாணயம் உங்கள் கைக்கு வரப்போகுது. அதை நம்ம ரெண்டு ரூபாய்க்கு விற்றாலும் லாபம் தான், ஆயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் லாபம் தான், ஆயிரத்தி ஐநூறுக்கு விற்றாலும் லாபம் தான். அதனால் அந்த நாணயம் வந்து விலை வந்து கூட தான் செய்யும். நீங்கள் அந்த நாணயத்தை சேமித்து வைங்க. அதை கண்டிப்பாக நாலு பேர் நம்ம எப்போனாலும் சேல் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் தான் என்ன மோட்டிவேட் பண்ணும். அடிக்கடி வீடியோ வந்து நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு ஷேர், லைக்கு, சப்ஸ்கிரைப் இது மட்டும்தான். ஸோ பார்த்துக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோ. ஒன்று ஒவ்வொரு வீடியோவையும் நான் சொல்கிற தகவலை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த சின்ன சின்ன மைன்யூட்டான தகவல் வந்து சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இதில் வந்து இயர் என்ன இயர் அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி நாலு ப்ளஸ் நாணயம். அடுத்த முறை உங்கள் கையில் நாணயங்கள் வரும்போது நீங்கள் திருப்பி பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு ப்ளஸ் நாணயம், சரிங்களா? ப பின்புறம் வந்து இதில் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டிருக்கும். முன்புறம் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கும் ஒரு ரூபான்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயம். உலோகம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், சரிங்களா? இப்போ வர நாணயங்கள் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். பழைய நாணயங்கள் தான் காப்பர், நிக்கல் இந்த மாதிரி வருது. இப்போ பிராஸ்லேயும் அஞ்சு ரூபா வருது, சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. அதேமாதிரி உங்கள் நண்பர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உங்களுக்கு வந்து கடைகள் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் அங்கே வந்து சொல்லி வச்சு உங்களுக்கு நாணயங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிங்க அப்படின்னா கூட அதில் வர நாணயங்களை நீங்களே தேடி கூட எடுக்கலாம். எந்த நாணயம் அதில் விலை போகும் எப்படின்றத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு கற்றுக்கிறணும். கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு சைடு இன்கம்மாகவே இருக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போகலாம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.